ஹாய் கைஸ், வணக்கம். எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கிற ESI nursing ஆஃபீஸரோட ரிசல்ட்டு எப்போ வரும்னுட்டு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஜூலை 7 தான் நம்ம எழுதியிருந்தோம் எக்ஸாமோட ரிசல்ட்டு. ஆனால் எக்ஸாம் எழுதியிருந்தோம், எக்ஸாமோட ரிசல்ட் ஆனால் ஜூலை எழுதியிருக்கோம். இன்னும் ஒன் மந்த்துக்குள்ளே ஜூன் ஆகஸ்ட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். இதோட ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இது ஓஎம்ஆர் ஷீட்டில் தானே எழுதியிருக்கோம். அது கம்ப்யூட்டர் பேஸ்டுனா டக்குன்னு வந்துடும். ஓஎம்ஆர் ஷீட்டுன்னும் போது அது ஆன்லைனில் வெரிஃபை பண்ணி இஎஸ்ஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளுக்கு நெட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். உங்களுக்கு இஎஸ்ஐயோட ரிசல்ட்டு தெரியணுன்னா இந்த பேஜை, இந்த வாட்ஸ்அப் நம்பர், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தது ஆர்ஆர்பிக்கு நான் ரெடி ஆகிட்ருக்கேன். இன்னும் யார் யாரெல்லாம் ரெடி ஆகிட்ருக்கீங்களோ சொல்லுங்கள். அனல் மின் நிலையம் ஐஜி கேர், அதான் கல்பாக்கம், அதுக்கும் படிச்சிட்ருக்குறோம். இன்னும் எய்ம்ஸு நார்செட் அளவுக்கெல்லாம் நான் போகல. மேக்ஸிமம் இதை தான் படிச்சிட்ருக்கிறேன். ஏன்னா எனக்கு இது கிடச்சாவே போதும்னு இருக்குது, நம்பிக்கையில் இருக்கேன். ஏதோ ஒன்று கிடச்சிடுன்ற நம்பிக்கையில் தான் படிச்சிட்ருக்கிறேன். நீங்களும் யார் யார் படிச்சிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. சாயின் அருளால் நல்லதே நடக்கும். பாய்.